ரஷ்யாவில் சரடோவ் நகரில் உள்ள முப்பத்தி எட்டு மாடி கட்டடம் மீது உக்ரைன் வான்கலன் மூலம் தாக்குதல் நடத்தியுள்ளது. உக்ரைன் மீது கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி ரஷ்யா போர் தொடுத்த நிலையில் மூன்று ஆண்டுகளை கடந்தும் போர் நீடிக்கிறது. இந்த போரில் உக்ரைனின் பல பகுதிகளை ரஷ்யா கைப்பற்றியது. இருப்பினும் ரஷ்யாவை எதிர்த்து உக்ரைன் போராடி வருகிறது. உக்ரைனுக்கு அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் பொருளாதார ரீதியாகவும் ராணுவ ரீதியாகவும் உதவி அளித்து வருவதால் உக்ரைன் அவ்வப்போது ரஷ்யாவுக்கு பதிலடி கொடுத்து வருகிறது. அந்த வகையில் ரஷ்யாவில் சரடோவ் நகரில் உள்ள முப்பத்தி எட்டு மாடி கட்டடம் மீது உக்ரைன் ட்ரோன் எனப்படும் வான்கலன் மூலம் தாக்குதல் நடத்தியுள்ளது. அமெரிக்க இரட்டை கோபுர தாக்குதல் போல் ரஷ்யா மீது உக்ரைன் தாக்குதல் நடத்தியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த ட்ரோன் தாக்குதலில் பெண் உட்பட நான்கு பேர் காயமடைந்தனர். மீட்பு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. இது தொடர்பான ஒளிப்பதிவு காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது.